எல்லோ ஃபேன்ஸோட மைண்ட் வாய்ஸ், இதுக்கு பருத்தி முட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே ப்ரோ, அந்த மாதிரி தான் சொல்லணும். இதுக்காடா இப்படி எங்களை அடித்து ஜெயிச்சிங்க 18 ரன் வித்தியாசத்தில். பட்டு RCB வந்துட்டு மிகப்பெரிய ஸ்பார்க்கில் இருக்காங்க. தொடர்ந்து 6 மேட்ச் வின் பண்ணி சிஎஸ்கேவையே 18 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணி கப்பையும் அடிச்சிருவாங்க. 17 வருஷம் அந்த மோசமான ஹிஸ்ட்ரியை வந்துட்டு பிரேக் பண்ணுவாங்க அப்படின்னு RCB fans அனைவருமே செம்ம ஹாப்பினஸாக இருந்தாங்க. பட்டு எனக்கும் என்னங்க, அவர் ஒரு இந்தியன் பிளேயர் தான், ஓகேவா? தோனி உருவாக்குனாரு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அதாவது என்னதான் புள்ள தப்பு பண்ணாலும் தாய்க்கு வந்துட்டு அது பெருசாக தெரியாதுங்க. அந்த மாதிரி விராட் கோலியை ஒரு தந்தையாக உருவாக்குனவர் வந்துட்டு நம்ம MSD. அதனால் நம்ம MSD அவர் மதிக்கவில்லை என்றாலும் என்னங்க சொல்கிறது, விராட் கோலி ஒரு மன்னன் தான். நம்ம தோனியே என்ன சொன்னார்னா, அவரை மதிக்கலை ஓகே தான், ஆனால் நீ ஜெயிச்சிட்டு வாடா கப்பை அப்படின்னு தான் சொல்லியிருக்காராமா. கடைசி மெசேஜ், கப்பை ஜெயிச்சுட்டு தான் நீ வர, என்னைய பார்க்க வரேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. கூஸ் பம்பா இருக்காரு விராட் கோலி. அதுதான் என்றைக்குமே வந்துட்டு நம்ம MS Dhoni man மக்களாச்சே. ஓகே, அதே ஸ்பார்க்கோடு தான் விராட் கோலி கிங் கோலி இறங்கினாரு. மேட்சை விட்டு அவரை எங்கேயுமே எடுக்க முடியாதுங்க. அப்படி விக்ரம் பையன் த்ரூ அவரை ரன் அவுட் பண்ணார் பார்த்தீங்களா, அதெல்லாம் வேற லெவல். முடிஞ்ச அளவுக்கு முழு உழைப்பை தாங்க கொடுத்தாரு. என்ன ப்ரோ விராட் கோலிக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், நல்ல பிளேயருங்க, நம்ம இந்தியன் பிளேயர், அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணாமல் யார் சப்போர்ட் பண்ண போகிறா? ஆள் மனசுலேருந்து சொல்கிறேன், RCB win பண்ணனு தான் கடைசி வரை நான் வேண்டிக்கிட்டு இருந்தேங்க. பட் அதான் சிஎஸ்கே RCB match மோதும் போது தான் த்ரில்லாக இருக்குது. மேட்ச் பார்க்கும்போதே அந்த பரபரப்பாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அதனாலேயே இவங்க பிளே ஆஃப்குள்ளே வரணும், ஃபைனல் வந்திருக்கணும். பட் என்னங்க சொல்கிறது, என்னமோ பேட் லக்கு தான் அவங்களுக்கு. கப்புக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. சிஎஸ்கே அவ்வளோ ஸ்பார்க்கில் ஜெயிச்சுட்டு வந்தாங்க. சரி, 17வது முறை அவங்கள அந்த கப்பை அடிச்சுட்டு போட்டுமேன்னு தான் மிகப்பெரிய லெவலில் மோட்டிவேஷன் பண்ணோம் எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே. ஆனால் கொஞ்சம் ஜர்க் ஆயிடுச்சுங்க. எதிர்பார்க்காத RR பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்தில் அவங்க ஜெயிக்கவே இல்லை. இன்னைக்கு மிரட்டல் பீட்டில் வின் பண்ணி மிகப்பெரிய RCB டீமை நாக் அவுட் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாங்க. பேசாமல் அதாவது RCB team நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு அவங்க போயிருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கும் கப்புக்கும் ராசியே இல்லை. நம்ம உள்ளே வந்திருந்தாவது RCBயை பிரேக் பண்ணிவிட்டு குவாலிஃபை 2 அண்டு ஃபைனல் வந்துட்டு சென்னையில் சும்மா கெத்தாக இருந்திருக்கும். பட்டு நம்ம சொல்லையும் மண்ணள்ளி போட்டு அவங்களும் அவங்க தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க என்றே சொல்லாங்க. பட் கிங் கோலிக்கு கடைசி வரை ராசி இல்லை என்று தான் சொல்லணும். ஓகே, அதாவது பேட் லக்கு தான். நம்ம பங்காளிகளும் வெளியே வந்தது ஒரு விதத்தில் மகிழ்ச்சியாக இருந்தாலும், பட் கிங் கோலியோட உழைப்பு வந்துட்டு வீணாக போய்கிட்டே இருக்குங்க. அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, நெருடலாக இருக்குது. பட்டு RCB fans அனைவருமே சேடு தான். பட் சேடு ஆகாதீங்க, ஓகேவா? என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் டெஃபினட்டாக கப் அடிப்பீங்க, ஓகேங்க. பட்டு RCB தோத்தது மிகப்பெரிய கவலை தான். பட் கடைசி வரை ஆண்டவன்கிட்ட ப்ரே பண்ணேன். பட் எல்லாமே நெகட்டிவாக நடந்து போச்சு. பட் RR வந்துட்டு செம்மையாக வின் பண்ணி குவாலிஃபயர் 2 சந்திச்சிருக்காங்க. ஓகேங்க, ஃபைனலாக வந்துட்டு RR KKR யாருக்கு வந்துட்டு அந்த 17வது சீசன் சாம்பியன் ஆக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.